கொடுங்க எல்லாரும். தம்பி போட்டு கும்பிடுங்க. எல்லாரும் கொடுங்க ஒவ்வொரு.
கவனம் சுற்று போடும்.
பெற்றோரும் வாங்க, பெற்றோரும் கும்பிடுங்க.
ஹர ஹர நம பார்வதீபதயே.
ஹர ஹர மகா.
மிக சிறப்பாக மாதந்தோறும் இந்த குரு பூஜை நடைபெற்று வருகின்றது. இந்த அறநெறியினுடைய வளர்ச்சியிலே இது ஒரு படிக்கல்லாகும். ஆகவே நாங்கள் தொடங்கி பல காலம் அது காலச்சூழலாலே நலிவுற்று புத்துயிர் பெற்று இப்போ திகழ்கின்ற புத்துயிர் பெற்றதில் மிக மிக உயர்வானது இந்த குரு பூஜை என்பதை மிக சிரமப்பட்டு அதை மாதந்தோறும் நிகழ்த்தி வருகின்றார்கள். உண்மையிலேயே அதிபர் அவர்கள் கமல்நாதன் சார் அவற்ற முயற்சி, அதற்கு பக்கபலமாக தம்பி சுதர்சன் அவர்கள், அதோட பெற்றோர்கள் எல்லோரும் இணைந்து இதை நாங்கள் மாதந்தோறும் செய்கின்றோம் என்று உபயங்களை ஏற்று செய்து வருவது மிக மிக நம்முடைய சமயத்திலே கூறப்படுகின்ற நிகழ்விலே முக்கியமான நிகழ்வாகும். இது என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நம்முடைய சமயத்திலே இருந்த 63 நாயன்மார்கள், செயற்கரிய செயல் செய்த அந்த நாயன்மார்கள், அவர்களை எல்லாம் நினைவு கூறுகின்ற, அவர்களை இப்பொழுதும் அவர்களெல்லாம் தோன்றா துணையாக இங்கே பிரபஞ்சத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றவர்கள். நாங்கள் அவர்களை எவ்வளவு தூரம் மனமொழி மெய்களாலே வணங்குகின்றோமோ, அவர்களை நினைக்கின்றோமோ, அவர்கள் என்றும் நமக்கு பக்கத்திலே இருந்து உதவி செய்வார்கள். அதான் சொல்வார்கள் தோன்றா துணை. நாங்கள் படிக்கின்றோம், சின்னல்ல படிப்போம், மாதா பிதா குரு தெய்வம்.
அங்கே குருவென்று சொன்னால் நமக்கு கல்வி ஊட்டுபவர், அதே போன்று நமக்கு தீட்சை வைப்பவர் நம்முடைய மாதா பிதாக்கள் எல்லாரும் எங்களுக்கு குரு. அதே போன்று நமக்கு இந்த ஞானம் என்பதை ஊட்டக்கூடிய குருவாக நமக்கு திகழ்பவர்கள் இந்த நாயன்மார்களாகும். இவர்களைத்தான் குருவென்று சொன்னார்கள். இந்த நாயன்மார்களை எல்லாம் நாங்கள் போற்ற வேண்டும். போற்றுவதற்கு இது ஒரு களமாக அமைந்திருக்கின்றது. என்னென்னா பிள்ளைகளுக்கு தெரியாத பாடத்தில் படித்தா மட்டும்தான் தெரியும். அதனுடைய வடிவங்கள் ஒருவருக்கும் உண்மையிலேயே இப்படி பார்க்கின்ற பொழுது, இந்த படங்களை கூடி பார்க்கின்ற பொழுது அது மனக்கண்ணிலே பதிந்து விடும். எங்களுக்கு படித்தால் அது வயது வந்தவர்கள் உணர்ந்து படிக்கின்ற பொழுதுதான் அந்த செய்திகள்லாம் அவருடைய மனதிலே பதியும். சிறிய பிள்ளைகளுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? காட்சிப்படுத்த வேண்டும். காட்சிப்படுத்துகின்ற பொழுதுதான் அவருடைய மனதிலே இந்த விடயங்கள் எல்லாம் பதியும். அப்படி ஒவ்வொரு மாதத்திலே இந்த குரு பூஜை, அந்த மாதத்திலே எத்தனை பேர்கள் அந்த பதம் முக்தி அடைந்தார்களோ அவர்களை எல்லாம் நினைவு கூர்வதாகத்தான் இந்த குரு பூஜை என்கின்ற நிகழ்வு நடைபெற்று வருகின்றது. அதை சொன்ன முந்தி பழைய காலத்திலே இங்கே கிராமங்களில் இருந்து கூட இப்படி இந்த குரு பூஜைகள் எல்லாம் நடத்திய பெரியார்கள் இருக்கின்றார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். நான் சின்ன வயதிலே கேள்விப்பட்டது மிருசிவிலே இருக்கின்ற புராணிகர் வினாசி தம்பி ஐயாவுடைய அப்பா சின்னையா வாத்தியார் என்பவர் தன்னுடைய வீட்டிலே இந்த 63 குரு பூஜையை செய்தவர். நான் சின்ன பிள்ளையா இருக்கேன்னு எனக்கு தெரியும். எங்களோட வீட்டையெல்லாம் வருவார். அப்போ வந்தால் பெரிய நல்ல ஆட்கள்லாம் உதவி செய்யணும். அதை வச்சு அப்படி நடந்தது தெரியும். இன்றும் அதற்கு சான்றாகவும் அமைகின்ற இடம் எங்களுடைய செல்வ சன்னதி. ஒவ்வொரு நாளுமே 63 இலையிலே அந்த நாயன்மார்களை நினைத்து சாதம் வைத்து அவர்கள் நிவேதனம் செய்கின்றார்கள். அதான் செல்வ சன்னதி உயர்வாக இருப்பதற்கும் என்று யார் போனாலும் அங்கே சோற்றுக்கும் தண்ணியும் குறைவில்லை. எத்தனை பேர் அந்த ஆலயத்தில் இருந்தாலும் இன்று அது நிகழ்ந்து கொண்டிருக்கிற காரணம் இந்த அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இன்றும் அதை பேணிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு முருகன் உத்தரவு.
ஓ, முருகன் சொன்னது சரி, அவர்கள் இதுதான் இது தெரியாது.
முருகன் தான் சொன்னது. ஒரு 64 வரையில் ஒன்றே
ஓ அன்று இன்றும் அது நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கு நினைவூட்டுகின்ற நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு. அது மட்டும் இல்லாமல் சொன்ன காட்சிப்படுத்துகின்ற இப்படி இந்த நாயன்மார்களை எல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர்கள் எப்படி இப்படி எல்லாம் செய்திருக்கின்றார்கள். இந்த மாதத்திலே வருகின்ற நாயன்மார்களை நாங்கள் யார் யார் என்று சொல்ல முடியாது. ஒருவரை ஒருவர் மிஞ்சியவர்கள். அதிலே முதன்மையானவர் எங்களுடைய திருநாவுக்கரசு சுவாமிகள் அப்பர் சுவாமி. அவர் சித்திர சதய நாளிலே முக்தி அடைந்தவர். அதே போன்று நீங்கள் பார்க்கின்ற பொழுது சிறு தொண்டரை சொல்ல முடியாது. சிறு தொண்டரை கதை சொன்னாலே சொல்லி முடியாது. அவ்வளவு யாரும் எண்ணி பார்க்க முடியாத செயலை செய்ய முடியாத சுவாமி வந்து அவ்வளவு சோதனை செய்திருக்கிறார். நீ கெட்டிக்காரன்னா கரையை வச்சு தாண்டு கேட்டா பரவாயில்லை. குடிக்கு ஒரு பிள்ளையா இருக்க வேணும், 5 வயதுன்ற மனதா இருக்க வேணும், அந்த பிள்ளையில மறை இருக்கக்கூடாது. அது மட்டுமில்லாம தாய் மடியில வச்சிருக்கணும், தகப்பன் அறியணும்.
அந்த வருகிற பொழுது கூட அவர்கள் மனம் கலங்கக்கூடாது. கலங்கினா அந்த இறைச்சி சாப்பிட மாட்டார். எவ்வளவு சோதனைக்கு மேலே சோதனை. அந்த சோதனையை வென்றவர்கள் அவர்களை பேசுவதற்கு கூடிய எங்களுக்கு தகுதி இல்லை. பார்த்தா திருக்குறிப்பு தொண்டர், அவர் யாரை பற்றி சொல்றது கிடக்கா? அவர் ஒரு சாதாரண ஒரு செலவு தொழிலாளி. அப்படி ஒருத்தரை சொல்ல பார்த்தா எல்லாரும் அப்படித்தான். அப்படி செயற்கரிய செய்தவர்கள் இந்த மாதத்திலே வருகின்ற நாயன்மார்கள். நாவுக்கர சுவாமிகளை அந்த பல்லவ மன்னன் செய்யாத துன்பம் இல்லை, ஒன்று ரெண்டு இல்லை. நீச்சறையிலே முதல் அடைத்து பார்த்தான், 7 நாட்கள் கண்டு திறந்து பார்த்தா அவர் அப்படியே இருக்கிறார். அங்கே இருந்தான் மாசில் வீணையும் மாலமதியம் என்கின்ற தேவாரத்தை அதோடு விட்டார்களாண்டா இல்லை, பேர்ந்து நஞ்சு கலந்த பாற்சோற்றை கொடுத்தார்கள். அதற்கு இந்த சமணர்கள் சொல்லுகின்ற புத்தி என்னென்னா, ஒரு எங்கட சமயத்தில இருந்து இவன் இந்த மந்திரங்களை எல்லாம் படிச்சிருக்கிறான், இவன் குருவா இருந்தவன் இல்லை, இவனுக்கு அந்த மந்திர வித்தியால தான் தப்புறான், ஆனபடியா அடுத்த வித்தை செய், என்ன செய்யணும், பால்சோறை கொடு. அது அவருக்கு அமுதா மாறிச்சு பால்சோறு. அதுக்கு பிறகு என்ன செய்யறன்னு சொல்றான், அதுவும் அவன் படிச்சிருக்கிறான். இதுக்கு பிறகு இவனுக்கு என்ன செய்யணும், எங்கட பட்டத்து யானையை கொண்டாந்து விட்டு இவனை மிதிப்பிக்கணும். அந்த யானை நாவுக்கரசரை சுற்றி வலமா வந்து அவரை வழிபட்டது. அங்கே இருந்தவங்க எல்லாரையும் இடறி எறிஞ்சு எத்தனையோ பேரை அது கொலை செய்ததாக புராணம் சொல்லும். அதுக்கு பிறகு பார்த்தாங்க இன்னொன்றும் வழி இயலாது. அதுக்கு பிறகு தான் சொன்னாங்க ஒரே ஒரு வழி, இனிவனை பெரிய கல்லில் சங்கிலியால் கட்டி நடுக்கடலில் கொண்டு அதுவும் நடு இராவில போடணுமென்று போட்டு அதிலே சொப்பன விதியன் என்ற தேவாரம் படித்து மிதந்த உடனே சுவாமியை பார்க்குறார். இவங்கட வஞ்சனை களவில்லை, அவனுடைய இங்கே வேண்டாம் வேறு இடத்தை கொண்டு அவரை மிதக்க செய்து வந்து அந்த பல்லவ மன்னன் இவற்றையெல்லாம் உணர்ந்து திரும்பி அவருடைய பாதம் பணிந்து ஒரு சிவாலயம் குணபலேஸ்வரம் என்ற ஒரு சிவாலயத்தை அந்த பல்லவ மன்னனை கட்டியதாக எங்களுக்கு புராணம் சொல்லும். அப்படி யாரை யாரை சொல்ல முடியாது. அப்படியானவர்களை எல்லாம் நாங்கள் நினைக்கின்ற இந்த ஒரு பெரிய கைங்கரியம் இது கொஞ்சம் பேர் இருந்தாலும் காணும். இது ஒரு எங்களோட பரணிக்கு, சும்மா இந்த அறநெறிக்கு மட்டும் இல்லை, இந்த குரு பூஜை என்பது இந்த அறநெறியை சார்ந்தது மட்டுமில்லை, எங்களுடைய இந்த பரணி என்கின்ற பதிக்கே ஒரு பெருமை சேர்க்கின்ற நிகழ்வாகத்தான் நான் உண்மையிலே எண்ணி பார்க்கிறேன். அது என்னன்னு தெரியாது, கமல்நாதன் சார் எண்ணத்துல வந்தது. அதுக்கு பல பேர் நீங்கள் வடிவம் கொடுக்கிறீர்கள். நாங்கள் வீணாய உழவும் காசுகள் செலவழிக்கிறோம். ஒரு நாளைக்கு எவ்வளோ இப்போ முந்தைய போலே இல்லை, பெரிய பெரிய தாள்களை கொண்டு செலவழிக்கிறோம். அதில் ஒரு பகுதியை இப்படி உண்மையில மனம் வந்து எல்லாரும் இந்த உபயோகங்களை செய்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் இதை போல எத்தனையோ பங்கு அந்த இறைவன் காத்து கொண்டிருப்பார் தர்றதுக்கு. ஒரு நல்ல நிகழ்வு என்னென்னா, எங்களோட வரணி நாங்கள் எங்கே போனாலும் எனக்கு சரி கமல்நாதன் சாருக்கு சரி, எங்கட வித்தையை விட வரணி என்றால் ஒரு மதிப்பு. வரணி என்றும் சைவத்தை பேணுகின்ற இடம், புராணத்தை பேணுகின்ற இடம் வரணியார் என்று சொல்லி அந்த மதிப்பு எங்களுக்கு எங்கே போனாலும் எங்கட வித்தைக்கு மேலே எங்கட இந்த ஊர் பெற்று தருகிற மதிப்பு. அது மட்டும் இல்லாமல் எங்கட கமல்நாதன் சார் அவர்கள், நாங்கள் சிவராத்திரிக்கு திருக்கேதரம் சென்றிருந்த நாங்கள் தருமபுரம் ஆதீனத்தினுடைய தம்பிரான் சுவாமி அங்கே இருந்தவர். அவர் சொன்னார், இப்படி சைவ மகாநாடு நடக்க போகுது, அதுக்கு ஒரு கட்டுரை எழுதுங்கள். என்ன நான் எழுத இல்லை. கமல்நாதன் கட்டுரை எழுதி அந்த கட்டுரை அங்கே தெரிவாகி அவருக்கு அழைப்பு கிடைத்து சென்ற வாரம் அந்த மாநாட்டில் பெரிய மாநாடு, வெளிநாட்டிலிருந்து பெரிய பெரிய மேதாவிகள் வந்து கலந்து கொண்ட அந்த மாநாட்டில் நம்முடைய இலங்கை யாழ்ப்பாண மண் வரணி மண்ணில் இருந்து ஒருவர் கலந்து கொண்டிருக்கின்றார் என்று கேட்டால் இதெல்லாம் நாங்கள் செய்கின்ற அந்த தவம் என்றால் என்ன, சும்மா சாதாரண மாநாடு நாங்கள் பார்த்தால் சேர்ந்தான் தெரியும்.
குடிச்சு பாரு, நல்லா கிடக்கும். தண்ணி தான் குடிச்சிருவேன். ஓகே, ஒன்று குடிச்சு பாரு. ஒன்றும் கிழக்கு என்ன தெரியும்.
அப்படியான ஒரு மாநாட்டு ஒருவராக கூப்பிட்டு அங்கே அந்த கட்டுரையை சேர்த்து அவரை ஒரு உரையாற்றுவதற்கு இடமளித்தார்கள் என்று சொன்னால் அது உண்மையிலே நாங்கள் செய்கின்ற இந்த தர்ம கைங்கரியத்தினுடைய வெளிப்பாடு என்றுதான் நான் எண்ணி பார்க்கிறேன். அப்ப இதெல்லாம் நாங்கள் செய்கின்ற அந்த செயற்கரிய செயல்கள் என்று அவர்கள் செய்து முடித்து விட்டார்கள்.
அடிப்பேன் அடிப்பேன்.
நாங்கள் அவர்களை நினைத்து நாங்கள் வாழ்கின்ற காலத்தில் இன்னும் வருகின்ற சமுதாயம் இப்படியெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டி இருந்தார்கள்.
அது நான் வெள்ளனையும் தண்ணி விட்டு வச்சுக்கேன். அதான்
நாங்கள் அதை செய்ய வேண்டும் என்று உத்வேகப்படுறதுக்கு நாங்கள் ஒரு வழிகாட்டியாக அமைய வேண்டும். அந்த வழிபாடே இந்த வழிபாடு என்று சொல்லி இப்படியான இந்த பெருமையை முயற்சி செய்கின்ற இந்த குழாத்தோட இந்த பெற்றோர்கள் எல்லாம் இணைந்து இன்னும் இந்த குரு பூஜை நாங்கள் மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து எல்லாம் வல்ல கண்ணகாதேவி அம்பிகையினுடைய பாதம் பணிந்து உங்கள் எல்லோருக்கும் நல்லாசி கூறி அமைகின்றேன். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா. இதுவரையிலே எங்களுடைய அறநெறி பாடசாலையினுடைய காப்பாளராகவும் எங்கள் அம்பாள் ஆலயத்தினுடைய பிரதம குருவாகவும் இருக்கின்ற சிவஸ்ரீ சிட்டிவேரம் கண்ணகாம்பாள் ஆலயத்தினுடைய பிரதம குரு சிவஸ்ரீ சக்தி கிரியா குருமணி தெய்வாகம பூஷணம் வீணா குமாரசுவாமி குருக்கள் அவர்கள் ஆசியுரை தந்து நல்ல விஷயங்களை சொன்னார். வருகின்ற மாதம் வைகாசி அம்பாளுடைய விழாக்கோலம் நடைபெறுகிற மாதமும் இதோடு அண்டி நாங்கள் இந்த சேக்கிழாற்ற குரு பூஜை வைகாசியில தான் வரும். சேக்கிழாற்ற குரு பூஜையை செய்தால் 63 தனியடியார்கள் 9 தூயடியாருடைய குரு பூஜை செய்தது சரி. ஆகவே நாங்கள் சேக்கிழாருடைய படத்தை வச்சு கோலாகலமாக கொண்டு போய் மண்டபத்திலே ஒரு பெரிய விழா செய்ய வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் விருப்பம். அது காலையில் தொடங்கி இரவு 9-10 மணி மட்டும் பட்டிமன்றங்கள், கவியரங்கங்கள், வில்லுப்பாட்டுகள் எல்லாம் போட்டு இந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் சான்றிதழ்களும் கொடுத்து செய்ய வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் விருப்பம். நிதி பிரச்சனை என்ற ஒன்று இருந்தாலும் ஆலயம் சார்ந்தவர்கள் அதில் பெருமளவு எப்படி செய்வார்கள் என்று தெரியவில்லை, செய்ய மாட்டார்னு சொல்ல இயலாது. அம்மாளுடைய திருவருள் என்றாலும் நாங்கள் எங்களுடைய திருவாளர் யகன் அச்சகம் வச்சிருக்கிற யகன் வந்து தான் திருப்பணிக்கு இவ்வளவு காலம் கொடுத்து கொண்டிருந்தது, இனி திருப்பணி கொடுக்க தேவையில்லை, இந்த இதுக்கு தருவன் என்று சொல்லியிருக்கிறார். அவரோடும் தொடர்பு கொண்டு நாங்கள் அந்த விழாவை பெருசாக செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அப்போதான் உங்களுக்கும் உத்வாகமாகும். நிறைய பெரிய புராணம் பற்றிய நிறைய விஷயங்கள் நாங்கள் பட்டிமன்றம், கவியரங்கம், வழக்காடு மன்றம் அப்படியெல்லாம் செய்து அந்த விஷயங்களை மேலே கொண்டு வர வேண்டும் என்பது அவ எப்படியும் செய்கிறதா அது என்ன வகையிலும் என்று சிந்தித்திருக்கிறேன். சிறிதாளவாது முதல் தொடங்க வேண்டும். பின்பு நாங்கள் ஒரு வருஷம் அதை செய்வோம். அந்த விழாவில் தான் உங்களுக்கு ஒரு குரு பூஜையிலையும் கேள்வி கேட்டு உங்களோட பேரை எழுதி வச்சிருக்கிறோம். அந்த ஊடரில் உங்களுக்கு பரிசுகளை நாங்கள் தருவோம். அது சான்றிதழ்கள் தருவோம். ஆகவே அதை செய்ய வேண்டும். அம்மாள் ஆலயத்திலேருந்து ஊர்வலமாக கோயிலை சுற்றி வந்து அதை பெரிய இதாக விழாவாக நாங்கள் செய்ய வேணும். நிச்சயம் பல பேர் ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. உண்மையில் நாங்கள் இப்போ நான் இந்தியாவுக்கு போன போது தான் பார்த்தேன். அது என்ன பெரிய பல்கலைக்கழகம், இத்தனை சுவாமிகள் எல்லாரும் இலங்கையிலிருந்து வந்த உடனே எங்களை பெரிதாக மதிக்கிறார்கள். மதுரை ஆதீனம் என்னை கட்டி பிடிச்சோன்னு போட்டு கொடுத்தார். தம்பி வாப்பா, உங்களோட இலங்கைக்காகத்தான் நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். வரணி ஆதீனம் அவருடைய பூசை வழிபாடுகள் எல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் அம்பாளுடைய திருவருள். நாங்கள் செய்கின்ற தர்ம காரியங்கள் தான் இப்படியான பணியை தருகின்ற ஆயிரக்கணக்கான கட்டுரையில் 300 கட்டுரை தான் தெரிஞ்சிருக்கிறது. அதில் எல்லாரும் முனைவர் என்று கலாநிதி பட்டம் முடித்தவர்கள் அதிகமானவர்கள். அப்போ அப்படியா எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள். சிதம்பரம் நாவலர் பாடசாலையில் ஹெட் மாஸ்டராக இருந்தவர், ஒரு ஆய்வரங்குக்கு இருந்தவர், அவர் நாவலரை சொல்ல அழுகிறார். நாவலர் ரெண்டா அப்படியே அவர் மதிப்பு நினைக்க இயலாது. அவங்கெல்லாம் அப்படி இலங்கையை பற்றி அப்படி ஒரு பெரிய ஒரு விஷயம், அது வரணியை பற்றி பெரிய ஒரு மதிப்பு வைத்திருக்கிறார். அதை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்றால் நாங்கள் இந்த பாரம்பரியமான இவற்றையெல்லாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும். வரணி திருவிழாவுக்கு பெயர் பெற்ற போது என்றாலும் வெளியிலே இந்த திருவிழாவுக்கு எக்கச்சக்கம் காசை கரியாக்குகிறார்கள். ஆனால் தர்ம காரியங்களை செய்கிறார்களே என்ற ஒரு பெரிய குறை இருந்து கொண்டிருக்கிறது. அதை மாற்றுகிற வகையிலே தான் அடியேன் இந்த சிறிய முயற்சியை செய்திருக்கிறேன். இதிலே எங்களுடைய சிவா ஐயாவும் சிவானந்தராஜா ஆசிரியர் சிவா ஐயாவும் எங்களுடைய சுதர்சனும் மிகவும் உத்வேகமாக நிற்கிறார்கள். இந்த மாதம் கூட அன்றைக்கு நான் இந்தியாவில் என்ற போதும் சிவா ஐயா எடுத்து சொன்னார். அப்போ டக்குன்னு ஒழுங்குபடுத்தி கண்ணனை கேட்டோம். இன்னும் உபயம் செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறார்கள். நாங்கள் அதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி வரும் வருஷங்களிலே அவர்களுக்கு அந்த உபயங்களை கொடுத்து முறைப்படி செய்வோம். அவர்களுக்கும் உரிய ஒரு கௌரவம் அதுகளை எல்லாம் நாங்கள் இந்த விழாக்களில் செய்கிறதுக்கெல்லாம் தீர்மானிச்சிருக்கிறோம். என்றால் ஒரு முன் வந்து செய்கிறது பெரிய ஒரு விஷயம். அப்போ இது வந்து எங்களுடைய நலனுக்காக, இந்த பிள்ளைகள் எல்லாம் நல்லா வரணும், இந்த ஊர் சிறக்க வேணும், ஊரில் இருக்கிற பிரச்சனைகள் மாற வேணும், பஞ்சம் பசி நீங்க வேணும், எல்லாரும் வசதியாக இருக்க வேணும், ஊர் செழிப்படையணும் என்றதுக்காகத்தான் இதை செய்கிறோம். நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இந்த மகாநாட்டில் இரவு சிவபூதகணங்கள் எல்லாம் கைலாயத்திலிருந்து வந்த காட்சி எனக்கு தந்தார். அடுத்த நாள் மழை பெய்யும். மழை என்றால் சென்னையில ஆலங்கட்டி மழை அப்படி கனகாலம் நடைபெறவில்லையா.
அப்போ அவ்வளோத்துக்கு மழை பெய்யும்.
இல்லை, அது ஒரு நிமிஷம் சொல்லுங்க. எங்கட தர்மபுரம் சுவாமி வந்த பொழுது எங்கட ரவிராஜ் எம்பிக்கு மாலை கொடுத்தவர் அவடானவர்.
ஓ, அதே அதே இங்கே சுவாமியை நாங்கள் அந்த இது நான் எழுதினான் அந்த கட்டுரை சுவாமியை இங்கே கூட்டி கொண்டு வந்து கட்டளை தம்பிரானா இருக்கைக்குள்ள நாங்கள் அம்பாளுடைய வாசல்ல வாங்க போட்டு இருந்து பெரிய ஆசீர்வாதம், பெரிய விழா, அந்த நினைக்க இயலாத விழா.
பெரிய விழா.
அந்த விழா செய்த பாக்கியமும் தான் அவர் எங்களை அழைக்கிறதுக்கு ஒரு காரணம். என்ன, திங்கட்கிழமை சிவபூஜை தண்டை பார்க்க வர சொல்லி அவர் பூஜை செய்ய இப்படி இருந்து பார்த்தோம். கிடைக்காத போது சுவாமி இப்படி பூஜை செய்கிறார், நாங்கள் இப்படி இருந்து முன்னுக்கு பார்க்கிறோம், அவர் ஆசீர்வாதம் பண்ணுறோம். அப்போ அந்த பெரிய மகான்கள் எல்லாம் சிவபூஜை செய்துட்டு விழுந்து கும்பிடுகிறார்கள். தம்பிரான் சுவாமி விழுந்து கும்பிடுகிறார்கள். இவ்வளவு பாடுபடுகிறார்கள். இலங்கை தமிழர்கள் வெளிநாடுகள்லேருந்து 50 லட்சம் ரூபாய்க்கு மேலே கொடுத்திருக்கிறார் அந்த மாநாட்டுக்கு. அப்போ அவருக்கு ஒரு பெரிய சுவாமிக்கு விருப்பம் என்றால் எங்களை இலங்கை தமிழர்கள் எங்கே போனாலும் சேர்ச்சுக்கு என்றாலும் கோயிலை கட்டி எல்லாரும் கோயிலை கட்டி எங்களை சைவ மரபுகளையும் இது பாதுகாக்கிறார் என்பதால தர்மபுரம் சுவாமிக்கு இலங்கை மக்கள் மீது சரியான விருப்பம். என்ன இடைஞ்சல் என்ன சிக்கல் என்றாலும் தங்களோட வழிபாடுகளை அவர்கள் விடுறே இல்லை. புராண படனங்கள், தேவாரங்கள் தெரியும். அதால லண்டன்லேருந்து கிடையாது நிறைய பேர் வந்திருந்தார்கள். அதே போல வரணி ஆதீனம், வரணி என்றால் அவருக்கு ஒரு தனி மதிப்பு. அப்ப நாங்கள் ஒரு புகழ்மிக்க, அப்போ நாங்கள் சீர்காழி கோவிந்தராயர் எங்களோட கோயிலுக்கு முதல் வந்தால் அவங்க பெரிய ஒரு புது ஒரு பெரிய மகிமை. இப்படி இந்த மகிமையை நாங்கள் கட்டி காக்கணும்னா இந்த பிள்ளைகளுடைய கையில தான் இருக்குது. அதை நீங்கள் பேண வேண்டும். இன்றைக்கு அப்பர் சுவாமிகள் சரியத்துண்டு நிலவருமார் என்னுடைய நெஞ்சே நீவான் நித்தலும் உம்பிரானுடைய கோவில் புக்கும் பூ புலர்வதன் முன் நரகமிட்டு மடுக்குமிட்டு பூமாலை புனைந்தேற்றி புகழ்ந்து பாடி தலையாரை கும்பிட்டு துதிக்குமாறு சங்கராசய போற்றி போற்றி என்று மனதுணர் செஞ்சடை மேல் ஆதி என்றும் ஆரூரான் என்றென்றே அலரா நில்லே என்று பாடினார். திருவாரூர் என்றது எல்லாம் பெருசு. திருவாரூர் உத்தரகோசமங்கை முதல் தோன்றுறது, திருவாரூர் முதல் தோன்றுறது எல்லாம் இருக்குது. அங்கே பெரிய தேர் அப்படி எல்லாம். அவர் இலகுவான ஒரு வழிபாட்டை எங்களுக்கு காட்டினார். பூவும் தண்ணீரும் சுவாமிக்கு போட்டு சிலம்போடு தூவம் மறந்தறியேன், தூவம் காட்டுறது, கோயிலை உழவாரத்தால் துப்புரவு பண்றது, பூக்கண்டு வைக்கிறது, மாலை கட்டுறது, சுவாமி காவுறது, இதுகள் எல்லாம் இன்றைக்கு குறைஞ்சு கொண்டு போகும். அப்ப அப்பர் சுவாமியோட குரு பூஜையில இன்றைக்கு பிள்ளைகள் எல்லாம் இதுகளை பழகவும். என்ன பெரிய உத்தியோகம் வேலை செய்தால் பூ எடுத்து சுவாமி கொடுக்கணும், மாலை கட்டணும். இன்றைக்கு நான் விநாயகர் விடத்தல் பிள்ளை போனேன். அங்கிருந்து ஒரு தடவை இயலாத என்ன குடை பிடிக்க சொன்னேன். வேந்தவர் சொன்னார், ஐயா உங்களை குடை பிடிக்க சொல்ல எனக்கு ஒரு மாயிரம். நான் சொன்ன ஒரு குறையும் இல்லை, நாங்கள் இப்படி குடை பிடிச்சுத்தான் நாங்கள் இப்படி வந்த. நாங்கள் கும்பிட்டான் பிள்ளையாரில் நாங்கள் பந்தம் பிடிப்போம், குடை பிடிப்போம். குடத்தில் நடக்கிற கொண்டல் பூவெல்லாம் புடுங்கி கொண்டு வந்து சுவாமிக்கு தூவி எறிவோம், அந்த புழுதியெல்லாம் படுத்துறங்குவோம். அப்படியெல்லாம் செய்த நாங்கள் படிப்பில் பிளவிடையில்லை, எல்லாம் செய்த நாங்கள் படிப்பிலையும் நாங்கள் பிளவிடையில்லை. படித்த நாங்கள் கோயில் காரியம் செய்து யாரும் அழிஞ்சு போனதாக வரலாறு கிடையாது.
கோவிலுக்கு வராம விட்டால் தான் அவர்கள் பிள்ளைகள் எல்லாம் பழுதாய் போய்விடுவார்கள். ஆகவே இந்த பிள்ளைகளை எல்லாம் சரிய தொண்டு என்கிற திருநாவுக்கரசர் எவ்வளவோ துன்பங்கள் துயரங்கள் பட்ட போதும் அவர் சரிய தொண்டில இருந்து விடுபடவில்லை. சரிய தொண்டுதான் முதலாவது என்று காட்ட. ஏனென்றால் சரிய தொண்டு இல்லாட்டி கோயில் திருவிழா செய்யலாது, கும்பாபிஷேகம் செய்யலாது, கோயில் பூஜையே நடத்த இயலாது. ஏன்னா முதலாவது ஒரு கோயிலோ எதுக்கோ சரிய தொண்டு தான் முக்கியம். அதுக்கு பிறகுதான் கிரிய யோகம் ஞானம். அப்ப சரிய தொண்டு எப்பவும் நாங்கள் செய்வோம். இந்த அப்பர் சுவாமியோட நாளில் அதை நாங்கள் சங்கல்பம் பண்ணுவோம். மற்றது எவ்வளவு துன்பம் துயரம் வந்தாலும் எங்களோட சமயத்தை விட்டுட்டு போகக்கூடாது. அவர் போனதாலே இவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு விளங்கிட்டு நாங்களும் எங்கள் சமயத்தை விட்டுட்டு போனோம்னா அவ்வளோ கஷ்டப்படுவோம், பல பிரச்சனையை சந்திப்போம். அவர் தமக்கையார் ஒன்று இல்லாட்டி அவர் அழிஞ்சே போயிருக்கு. அப்ப திரௌபதியாற்ற தமக்கையார் விபூதி பூசி மாத்தினது, தீட்சை கொடுத்தது மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்ப பெண்கள் அந்த காலத்தில் மங்கையர்க்கரசியார், மங்கையர்க்கரசியார் இல்லைன்னா பாண்டி மன்னன் எல்லாம் அழிஞ்சிருப்பான். பாண்டிய மன்னனை சைவத்துக்கு மாற்றி விபூதியின் மகிமை மந்திரமாவது வானவர் மேலது சுந்தரமாவது துதிக்கப்படுவது எல்லாம் ஞானசம்பந்த குழந்தை எல்லாம் பாடுறதுக்கெல்லாம் மங்கையர்க்கரசியார் காரணம். அவருடைய குரு பூஜை. அப்ப அவர் பெண்கள் எவ்வளவு அவங்களோட சமயத்துக்காக பாடுபட்டார். காரைக்காலம்மையார், மங்கையர்க்கரசியார், இங்கிரிய கலனான மனுஷி, எத்தனையோ பேர். அப்ப இப்படி இந்த நாயன்மார்கள் சிறு தொண்டர் நினைச்சு பார்க்கிறேன். நான் சிறுத்தொண்டர் பெரிய புராணம் சிறு தொண்டர் புராணம் படிக்கல எனக்கு அழுக வந்து நான் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அப்படி இருந்து இந்த புராணத்தையே விட்டுட்டு படிக்காம இருந்து அழுக வரும். உருகி படிச்சா பெரிய புராணம் அழுக வரும். நான் அவ்வளவுக்கு சிறு தொண்டர் நான் நினைச்சு பார்க்கிறேன். இப்படியெல்லாம் பெரிய பெரிய இந்த நாயன்மார்களுடைய குரு பூஜைகளை செய்ய இவர்களெல்லாம் மோட்சமடைஞ்சாங்க. அடுத்தபடியாக அவங்க விளங்குவோம். இவையெல்லாம் மோட்சமடைஞ்சு கைலாயத்திலே சிவனோட இருக்கிறார்கள். அப்ப அங்கே இருந்து பாப்பினம், டேய் வரணியில எங்களுக்கெல்லாம் குரு பூஜை செய்கிறாங்க, இவங்க நல்லா இருக்கணும் என்று ஆசீர்வதிப்பார். இந்த பிள்ளைகள் பெற்றோர்கள் இந்த ஊரெல்லாம் நல்லா இருக்கணும் என்று ஆசீர்வதிப்பார். இவெல்லாம் மோட்சமடைஞ்சு கைலாயத்திலே இருக்கிறார். கைலாயத்திலே மிக உயர்நிலையிலே இருக்கிறார். சிவனுக்கு பக்கத்தை இருந்து தொண்டு செய்து கொண்டிருக்கிறார். கைலாயத்தில் அங்கே போய் தொண்டு செய்து கொண்டிருக்கிறார், அழிவில்லாமல் இருக்கிறார். அப்ப இவர்கள் அங்கே இருந்து ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதம் பெரிய முனிவர், இவருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய பாவங்கள் துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் நீங்கி ஊர் சிறக்கும், நெல் விளையும், மழை பெய்யும், திருவிழா நல்லா நடக்கும், செழிப்ப காற்றடிக்கும், துன்பம் துயரம் இல்லாம வாழ. இதற்காகத்தான் நாங்கள் செய்கிறோம். அப்புறம் நான் கும்பம் வச்சு அவர்களை ஆவாகனம் பண்ணி செய்கிறது, படத்தில் வச்சு செய்கிறத விட இதுக்கு சக்தி கூட. அதனாலதான் நாங்கள் கும்பத்தை வச்சு செய்கிறோம். இப்போ எனக்கு ஒரு ஆசை, இப்போ நாங்கள் அந்த சேக்கிழார் குரு பூஜைக்கு 63 நாயன்மாருக்கும் கும்பம் வச்சு நாங்கள் பூஜை செய்து அவர்களை ஆவாகனம் பண்ணி படம் ஒரு பக்கம் இருக்க செய்வோம்.
அப்ப கும்பத்திலே ஆவாகனமா அவர் வந்து சந்தோஷமா இருந்து அந்த உபயங்களை ஏற்று அவர்கள் ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதம் சூரியன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, நவக்கிரக தோஷமெல்லாம் அழிஞ்சு போகும். எங்களுக்கு இந்த துன்பம் துயரம் எல்லாம் நீங்கும். ஆகவேதான் இதை உணர்ந்து நீங்க மற்றாக்களுக்கு சொல்லி இதில் பங்கு பெற்ற வேணும், படிச்சு எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று இந்த வேளையிலே ஆசீர்வதித்து இன்றைய உபயத்தை ஏற்றுக்கொண்ட எங்களுடைய திருவாளர் கண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு, சிதம்பரத்தில் பிரபாகரன் அவர்களுக்கு நாங்கள் அறநெறி பாடசாலை சமூகத்தின் சார்பிலே மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கும் நாங்கள் அவருக்கு ஒரு வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் அவர் நிறைய சேவை செய்கிறார். முன்பள்ளிகளுக்கு முன் வந்து கொடுக்கிறார், பள்ளிக்கூடத்துக்கு நிறைய உதவி செய்கிறார், ஊரில் இருக்கிற சரச நிலையங்களுக்கு உதவி செய்கிறார், ரோட்டு போடுற வேலை செய்கிறார். யாராருக்கு என்னென்ன துன்பம் இருக்கோ சாப்பாடுகள் கூட இருந்ததுக்கு வெள்ளப்பெருக்கள் எல்லாம் கொடுத்துருக்கிறார். நிறைய செய்கிறார். சில விஷயம் வெளியில வரும், எனக்கு வெளியில வாரதில்லை. அது ஏதோ சிதம்பர பிள்ளை என்ன செய்த புண்ணியவன் நான் நினைக்கிறேன். தகப்பன் எங்களோட நாவலடி பிள்ளையார் இல்லை, இவ்விடத்து பூக்கண்டெல்லாம் கொண்டு வந்து அவரை உண்டாக்கின வில்வமரம் இப்போ நிற்கிது. நந்தவனம் அமைச்சு அந்த பூவெல்லாம் எடுத்து பிள்ளையார கொடுக்கும். சொல்வார், தம்பி இது காணுமன். அப்ப அப்பர் சுவாமியினுடைய வழியில நின்று அவர் செய்த அந்த புண்ணியம் தான் இன்றைக்கு அந்த பிள்ளையார் நல்லா இருக்குது. இப்ப அவரும் ஒரு நல்ல சமூக சேவை செய்கிறார். ஏதோ நான் திடீரென்று தான் கேட்டேன், அப்பர் சுவாமியினுடைய குரு பூஜையும் அவருக்கு கிடைத்து விட்டது. அப்ப அவர் தந்தையார் செய்த வில்வ மரம்லாம் இப்ப அங்க நிறைய பூக்கொண்ட இப்ப இதெல்லாம் அழிய விட்டுட்டார்கள். சுற்றிய நந்தவனாக பூங்காவனம் நடக்குது பிள்ளையார் திருவிழா. அப்ப அப்படி ஒருத்தரோட சோழிக்கு போறதில்லை என்றால் அப்படி இந்த நல்ல விஷயங்கள் ஒருபோதும் அழிவதில்லை. அவருக்கு நாங்கள் அறநெறி பாடசாலை சமூகத்திலே சார்பில் நன்றி தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இப்போது பிள்ளைகள் தங்களுடைய நிகழ்ச்சிகளை செய்யலாம்.